வணக்கம். நம்ம நாலடியார்ல பேதமை அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். ஏற்கனவே 5 பாடல்கள் முடிச்சிருக்கோம். மீதி அடுத்து வரக்கூடிய 5 பாடல்களை பார்த்துடலாம். அதாவது பேதமை குணமுடையவர்கள், பேதமை என்றால் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கருத்துக்களையும், பேதமை குணமுடையவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள் அப்படிங்கிறதையும் தான் இந்த பாடல்கள் சொல்லுது. முன்னாடி 5 பாட்டுலையும் அதான் பார்த்தோம். சரி, இப்ப இந்த அடுத்து வர்றதுல வந்து என்ன சொல்லுது அப்படின்னா 336வது பாட்டு. அதாவது எல்லாரும் எல்லாரோடையும் நட்பு கொள்ள மாட்டாங்க, எல்லாரும் எல்லாரோடையும் இணங்கி இருப்பது, நட்பு கொள்வது அப்படிங்கிறது வந்து சாத்தியம் இல்லாதது. நம்மோடு நம்மை நெருங்கி வருபவர்களை அல்லது நம்மோடு நட்பு பாராட்டுபவர்களை நம்ம நட்பு கொள்ளலாம். அப்படி இல்லாதவர்களிடம் பின்னாடியே சென்று நின்று அவர்களை நாம் நட்பாக மாற்றிக் கொள்ளுவேன் என்று வம்படியாக நிற்பது அப்படிங்கிறது வந்து அது வந்து இயல்பில்லாதது, அது வந்து அழகில்லை, அது ஒரு பெருமையையோ அல்லது ஒரு மரியாதையோ குறிப்பதில்லை. ஆனால் பேதையர்கள் அப்படி செய்வதில்லை. அவர்கள் பின்னாடியே போய் நின்று அவர்களிடம் நட்பு பாராட்டாதவர்களிடம் பின்னாடியே நின்று அவர்களை எப்படியாவது தனக்கு நண்பர்களாக ஆக்கிக் கொள்வோம் என்று முயன்று கொண்டே இருப்பார்கள். அது ஒரு இழுக்கான ஒரு செயல். ஒரு பெரிய பாறை போல இருக்கக்கூடிய ஒன்றை தன்னுடைய கையினால கிள்ளி எடுக்க முடியும் அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு முட்டாள்தனமானதாக இருக்குமோ அது போல அது வந்து முட்டாள்தனமானது அப்படிங்கிறது இந்த பாடல் சொல்லக்கூடிய ஒன்று. தங்கண் மரபிலார் பின் சென்று தாமவரை எண்கண் வணக்குதும் என்பவர் புன்கேண்மை நற்றளிர் புன்னை மலரும் கடற் சேர்ப்ப கற்கிள்ளி கையிழந்தற்று. கல்லை கிள்ள போய் கையை இழந்தது போன்று இருப்பதுங்கிறது எவ்வளவு முட்டாள்தனமானதோ அவ்வளவு முட்டாள்தனமானது, அவ்வளவு பேதமை உடையது. நம்மை நட்பு பாராட்டாதவர்கள் பின்னாடியே சென்று நின்று அவர்களை நட்பாக ஆக்கிக் கொள்வோம் என்று நினைக்கக்கூடிய குணம் அது வந்து புன்கேண்மை. அது ஒரு நட்புக்கு அழகில்லாதது, புன்கேண்மை, புல்லிய தன்மையுடையது அப்படிங்கிறத இந்த பாட்டு சொல்லுது. நற்றளிர் புன்னை மலரும் கடல் சேர்ப்ப ஆடுவு முன்னிலை. நற்றளி நல்ல அழகான தளிர்களும் பூக்களும் மலர்ந்திருக்கக்கூடிய புன்னை மரங்கள் நிறைந்திருக்கக்கூடிய கடற்கரையை சேர்ந்தவனே அப்படின்னு சொல்லி ஒருவனை விழித்து தன்கண் மரபிலார் சென்று தம்மிடத்து ஒரு நன்மை செய்யும் முறையில்லாதவரிடம், இங்க வந்து நட்பு மட்டும் இல்ல, அவர்கள் எந்த விதமான நன்மையும் செய்ய போவதில்லை, அவர்கள் எந்த விதமான மரியாதையும் தரப்போவதில்லை அப்படின்னு இருக்கிறவர்களிடத்திலையும் சென்று தன் கண் மரபிலார் பின் சென்று, தம்மிடத்திலே எந்த விதமான மரபு அப்படிங்கிறது வந்து இங்க நட்பு அப்படிங்கிற பொருளை தான் எடுத்துக்கிறாங்க. எந்த விதமான அப்படி ஒரு ஒரு அந்த ஒரு மரியாதையோ அல்லது அந்த ஒரு இணக்கமோ இல்லாதவரிடத்து பின்னாடியே சென்று நின்று தாம் அவரை என் கண் வணக்குதும், வணக்குதும்னா எங்க பக்கம் மடக்குவோம், அப்படி என் பக்கமா நான் திருப்பிப்பேன் அவங்கள அப்படின்னு சொல்லி எங்களிடத்துல அவன் என்னை வணங்கி நிற்க செய்யும்படியான நட்பை பாராட்டும்படியான ஒன்றை செய்வேன் என்று நினைப்பது ஒரு பேதமைத்தனமானது.
அது ஒரு பெரிய கல்லை, ஒரு பாறாங்கல்லை அல்லது ஒரு பாறையை கையினால் கிள்ளி எடுத்து விட முடியும் என்று நினைப்பதற்கு சமானமானது. அது ஒரு முட்டாள்தனமான செய்கை. இப்படி செய்யறவன நம்ம முட்டாள்தனம்னு சொல்லுவோம். ஆனால் இப்படி நட்பு பாராட்டாதவர்களை, மரபில்லாதவர்களோட பின்னாடியே சென்று அவர்களை நட்பாக ஆக்கி தமக்குரியவர்களாக அவர்களை ஆக்கிக் கொள்வோம் அப்படிங்கிறவர்களையும் நம்ம அப்படிதான் சொல்லணும் அப்படிங்கிறத இந்த பாட்டு சொல்லுது. இதுக்கு உதாரணமா அந்த ஒரு பாடல் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம். கற்கிள்ளி கையுய்ந்தார் இல், அப்படி கல்ல கிள்ளி கிள்ளி எடுத்து கை பாதிக்கப்படாதவர்கள் யாரும் இல்லை. நிலத்தரைந்தால் கை பிழையாதற்று. நிலத்துல வேகமா அரைஞ்சிங்கன்னா உங்களுடைய கைதான் வலிக்கும் வழியே நிலத்துக்கு ஒன்றாக போறது இல்லை. சோ அது போல இது ஒரு மூடத்தனமான ஒன்று, இதை செய்யாமல் இருப்பதுதான் அழகு. ஆனால் பேதை என்று சொல்லப்படுபவர்கள், பேதமை தன்மையுடையவர்கள் இதை தொடர்ந்து தம்முடைய வாழ்நாளை செஞ்சுட்டேதான் இருப்பாங்க அப்படிங்கிறத இந்த பாட்டு சொல்லுது. சரி, அடுத்து இன்னொரு பேதமை குணம் என்ன அப்படின்னா, கொடுப்பதற்கு மனமே இல்லாதவன். அவன்கிட்ட நிறைய பணம் இருக்கலாம், ஆனால் அவனுக்கு கொடுக்கிற எந்த விதமான குணமும் கிடையாது. அவன் கொடுக்கவே மாட்டாங்கிறது ஊருக்கெல்லாம் தெரியும். ஆனால் எப்படியாவது அவனிடமிருந்து ஒரு 10 காசாவது வாங்கிடுவேன்னு சொல்லி பின்னாடியே அவன் பின்னாடியே சுற்றி கொண்டிருப்பது, எப்படியாவது வாங்கி விடலாம் அப்படின்னு, அது ஒரு மூடத்தனம். இப்போ இங்க ஒரு நெய் வைத்த பாத்திரத்தை நீங்க இறுக மூடி வைத்திருந்தாலும் கூட எப்படி எறும்பு அது பின்னாடியே சுற்றி கொண்டே இருக்குமோ அதே போல அந்த பாத்திரத்துக்கு பின்னாடி உள்ளேயே வெளியே சுத்திக்கிட்டே இருக்கும். எப்படியாவது ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சா டக்குன்னு உள்ள போயிடலாமே அப்படின்னு. அதே போல கொடுக்க மனமே இல்லாதவன் பின்னாடியே சுற்றி கொண்டிருப்பது அப்படிங்கிறது கூட ஒரு பேதமை தன்மைதான். ஏன்னா நம்ம முன்னாடி நிறைய பாட்டு பார்த்திருக்கோம். அதாவது கடல்ல அவ்வளோ தண்ணி இருந்தாலும் கூட குடிநீர் வேண்டும் என்று தாகத்துல வருபவர்கள் அந்த கடலை நோக்கி ஓடுவதில்லை. மாறாக ஒரு கடினப்பட்டு ஊற்று எடுக்கக்கூடிய ஒரு ஊற்றை தேடிதான் போவாங்களே ஒழிய இங்க போய் நிக்க மாட்டாங்க. கடல்ல அவ்வளவு தண்ணி இருக்கு அதனால குடிக்கலாம்னு யாரும் போய் போறதில்லை. அது போல கொடுக்க மாட்டான் அப்படின்னு தெரியறவங்க பின்னாடியே போய் நின்று கெஞ்சு கொண்டு இருப்பது அப்படிங்கிறது வந்து ஒரு பேதமை. அது மூடிய பாத்திரத்தை சுற்றி வரக்கூடிய எறும்புகளுக்கு சமமானது. அப்படி யாரும் செய்ய மாட்டாங்க, செய்யக்கூடாது. செஞ்சால் அது பேதமையினுடைய அடையாளம் அப்படின்னு இந்த பாட்டு சொல்லுது. ஆகாதெனினும் அகத்து நெய் உண்டாகின் போகாது எறும்பு புறம் சுற்றும் யாதும் கொடார் எனினும் உடையாரை பற்றி விடார் உலகத்தவர். இது உலகத்தினுடைய இயல்புதான். கை அருந்த கைக்கு சுண்ணாம்பு தர மாட்டான் அப்படின்னு தெரிஞ்சா கூட அவன்கிட்ட பொருள் இருக்கு இல்லையா, அவன்கிட்ட பொருள் இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த உலகத்துல பலர் அவனை சுற்றி சுற்றி வருவார்கள். அது ஒரு மூடத்தனம் தான். அப்போ மனசு இருக்கு, கொஞ்சம் தான் இருக்கு பணம்னா கூட அங்க போய் வாங்கிக்கலாம், அதுதான் அறிவுடைமை. மாறாக இது பேதமையினுடைய அடையாளம் அப்படின்னு இந்த பாட்டு சொல்லுது. சரி, இதுதான் இந்த பாடலுடைய பொருள். அடுத்த பாடல் ஒரு ஆச்சரியத்தோடு இந்த மாதிரியான பேதமை உடையவர்களை பார்த்து ஒரு ஆச்சரியத்தோடு ஒரு கேள்வி கேட்கிறது. இப்படிலாம் வாழ்வாங்களா? இப்படி வாழறதை பார்த்து அவர்களுக்கு ஒரு வெட்கம் வராதா? இன்னும் இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு டோன் வந்து இந்த பாட்டுல இருக்கு. எந்த விதமான நல்ல காரியத்தையும் செய்வதில்லை, எந்த ஒரு நல்ல அறங்களும் கிடையாது, நல்ல நட்பு கிடையாது, அல்லது ஒரு நல்ல செய்கைகளை செய்யக்கூடிய மனம் இல்லை. இந்த ஆனாலும் அவங்களும் வாழறாங்க. அப்போ இந்த வாழ்க்கையெல்லாம் நம்ம என்னன்னு கணக்குல எடுத்துக்க முடியும்? இவங்கெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையை தாம் வாழக்கூடிய நிலையை பார்த்து இவர்களுக்கு ஒரு வெட்கமோ அல்லது கோபமோ வராதா என்ன அப்படின்னு இந்த பாட்டு கேட்குது. அதுதான் இந்த பாடலில் வரக்கூடிய ஒரு டோன். நல்லவை நாள்தோறும் எய்தார் அறம் செய்யார், இல்லாதார்க்கு யாதொன்றும் ஈகலார், எல்லாம் இனியார் தோள் சேரார், இசைப்பட வாழார், முனியார் கொல் தாம் வாழும் நாள். முதல்ல வர 3 வரியும் என்னென்னலாம் செய்யணும் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்கு இதெல்லாம் செய்யணும். நல்லவை நாள்தோறும் செய்ய வேண்டும், அந்த எதையுமே செய்யறதில்லை. நாள்தோறும் ஏதாவது ஒரு சில நல்லதுகளை செய்யணும். அது வாக்கால இருக்கலாம், மனசால இருக்கலாம், செயலால இருக்கலாம், ஏதாவது ஒண்ணு. நல்லவை நாள்தோறும் எய்தார், அறம் செய்யார். அறத்தினுடைய அளவுகோலும் வேற வேறதான். ஒரு தம்மால் என்ற அளவுக்கு அறம் செய்ய வேண்டும் தான் நூல்கள் சொல்கின்றன. அப்ப அந்த அறத்தையும் செய்வதில்லை. இல்லாதார்க்கு யாதொன்றும் ஈகலார். இல்லாதவர்களுக்கு அல்லது நண்பர்களுக்கு தான் உதவில்லை, இல்லாதவர்களுக்கு ஏதாவது கொடுத்து உதவுறாங்களா அப்படின்னா அதுவும் கொடுக்கறது இல்லை. ஒண்ணுமே யாருக்கும் எதுவும் கொடுக்கறது கிடையாது. எல்லாம் இனியார் தோள் செய்றார். அல்லது இந்த நட்புகளை இந்த பண்புகள் எல்லாம் உடைய யாரோடையாவது நண்பர்களாகவாவது அவர்கள் இருக்கிறார்களா, அப்படி அட்லீஸ்ட் அப்படியாவது சில பண்புகள் வந்து ஒட்டி கொண்டு அது போல அவர்கள் நடப்பார்களே அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு சின்ன ஒரு வெகுமதி கொடுக்குறாங்க. எல்லாம் இனியார் தோள் செய்றார். எல்லாம் இனிமையுடையவர்களாக இருக்கக்கூடிய நண்பர்களையாவது பெற்றிருக்கிறார்களா அப்படின்னா அதுவும் இல்லை. இசைப்பட வாழார். இப்ப எப்படி இதெல்லாம் பண்ணா எப்படி எங்கேருந்து இசை வரும்? இசைனா புகழ். இந்த இப்படி எல்லாம் நடந்துக்கிறவங்களுக்கு என்ன புகழ் வரும்? நெகட்டிவா வேணா புகழ் வரும், மாறாக பிறர் பாராட்டும்படியான புகழ் எதுவும் அவர்களுக்கு வரப்போவதில்லை. இசைப்பட வாழார், எந்த விதமான புகழையும் சம்பாதிக்காமல் வாழ்ந்துவிட்டு போதல். நம்ம இந்த பழமொழி படிக்கும்போது, நாலடியார் படிக்கும்போது அதுக்கு உதாரணமா வரக்கூடிய பாடல்கள்ல தண்டலையார் சதகம் அப்படிங்கிற ஒரு பாடல், ஒரு நூல் வந்திருக்கு. நம்ம ஏற்கனவே அதை பார்த்திருக்கோம். தண்டலையார் சதகம், தண்டலை என்ற இடத்துல எழுந்தெழுந்திருக்கக்கூடிய ஈசனை பற்றி பாடிய படிக்காசு புலவர் பாடிய நூல் அது. ரொம்ப அழகா இருக்கும். 100 பாடல்கள், 100 பாட்டினுடைய ஈற்றிலையும் ஒரு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த பாடல் வந்து அந்த பழமொழியை சொல்லி விளக்கி அந்த ஈசனை புகழ் பாடுவதாக இருக்கும். அதுல ஒரு வரி வரும், காது தூரம் பேரில்லாதவன் கழுதை அப்படின்னு. ஒரு காது தூரம் வரைக்கும் கூட ஒருத்தனுக்கு பேர் இல்லை அந்த ஊர்ல அப்படின்னா அவன் கழுதைக்கு சமானம் அப்படின்னு பழமொழி சொல்லுது. அப்ப இசைப்பட வாழார், எந்த ஒரு புகழும் கிடையாது, யாரும் அவரை பற்றி நல்லதாக ஒரு வார்த்தை சொல்லிட முடியாது. அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை. எப்படி வாழறவங்களுக்கு ஏதாவது ஒரு நாள் உட்கார்ந்து நினைச்சு பார்க்கும்போது நம்ம என்ன மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழறோம், நம்முடைய வாழ்க்கைக்கு ஏதாவது பயன் இருக்கிறதா, இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை நம்ம இப்படி இருக்கோமே நம்ம அப்படின்னு ஒரு கோபமோ வெறுப்போ அவங்க மேல அவங்களுக்கு வராதா?
இப்படியெல்லாம் வாழணும், வாழறவங்க எல்லாம் கூட பாக்குறாங்க, இப்படிலாம் வாழணும்னு தெரியும். ஆனால் இது எதையுமே செய்யாதவர்களை பேதையர் என்று சொல்லாமல் வேற என்ன சொல்ல முடியும்? அதனால இதை பேதமை அப்படிங்கிற அதிகாரத்துல இந்த பாட்டை வச்சிருக்காங்க. சரி, அடுத்த பாட்டு. ஒரு நட்பு, இரண்டு பேர் நட்பா இருக்காங்க அப்படின்னா ஒருவரை ஒருவர் பாராட்டி கொள்ள வேண்டும், ஒருவருக்கு ஒருவர் இணக்கமாக இருக்க வேண்டும், அல்லது அனுசரணையா இருக்கணும், அப்படி உதவி செஞ்சுக்கணும், பாராட்டிக்கணும், ஏதாவது ஒண்ணு இருக்கணும் அப்படி. ஆனால் ஒரு பேதையரிடத்தில் ஒரு நல்லவன் நட்பு கொண்டான் என்றால், ஒரு நல்ல நுட்பமான உணர்வு கொண்ட அழகியல் தன்மை தெரிந்த அறிவுடையவன் நட்பு கொண்டிருக்கிறான் என்றால் அவனுக்கு பதிலா எதுவுமே திருப்பி கிடைக்க போறதே கிடையாது. ஏன்னா இவனுக்கு அதையெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற தன்மை தெரியாது. ஒரு பேதமை, முதல்ல இந்த மாதிரி பேதையர்களோடு யாரும் அப்படி நட்பா இருக்க மாட்டாங்க. அப்படி இருந்தாங்கன்னா அவங்களும் பேதையர் தான் சொல்லணும். ஆனால் இப்படிப்பட்டவர்களோடு நல்ல அறிவுடையவர்கள், நல்ல நுண் உணர்வு உடையவர்கள் நட்பாக இருப்பார்களா? ஏன்னா திருப்பி எதுவும் கிடைக்க போறது இல்லை. ஒரு எதிர்பதமாக எதிரடையாக எதுவும் கிடைக்க போறது இல்லை. அந்த அந்த பாராட்டக்கூடிய தன்மை கூட இவங்களுக்கு கிடையாது. அப்ப இவர்களை யார் விரும்பி நட்பு செய்வார்கள்? சோ ஒரு பேதையனை நட்பு கொண்டால் அது ஒரு வீணானது. அதனால இவர்களுக்கு யாரும் நல்ல நண்பர்களாகவும் கிடைக்க மாட்டார்கள். அதுதான் வந்து இந்த பாடல் சொல்வது. விழைந்தொருவர் தம்மை வியப்ப ஒருவர் விழைந்திலேன் என்றிருக்கும் கேண்மை. விழைந்து, அதாவது நம்மை கொண்டாடி ஒருவர் நட்பு கொள்கிறார் என்றால் நாமளும் அவங்களை கொண்டாடி நட்பாக வச்சுக்கணும். ரெண்டு பக்கமும் இருக்கணும் இல்லையா? ரெண்டு பக்கமும் அப்படி கொடுத்தல் வாங்க இருந்தாதான் அந்த நட்பு வந்து சிறப்பானதாக இருக்க முடியும். அப்போ யாரோ ஒருவர் விழைந்து விரும்பி வந்து நட்பு கொள்கிறார் என்றால் அதை திரும்ப நாமும் அதே போன்ற ஒரு தன்மையை செய்யவில்லை என்றால் அந்த நட்புக்கு எந்த விதமான அழகோ அழகோ கிடையாது. தழங்கு குரல் பாய்திரை வையம் பயப்பினும் நின்னாதே. இப்படிப்பட்டவர்களோடு நட்பு கொள்ளுதல் என்பது இந்த உலகத்தையே வெகுமதியாக கொடுத்தாலும் கூட வேண்டாம் தான் சொல்லுவாங்க. இந்த உலகத்தையே வெகுமதியாக இவனோட நட்பு கொண்டால் உனக்கு இந்த உலகமே வெகுமதியாக கிடைக்கும் அப்படின்னு சொன்னா கூட ஆராய்ந்து அறிவுடையவர்கள் அல்லது நட்பை பேணுபவர்கள் இந்த மாதிரியான நட்பை ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள். அதனால ஆய்நலம் இல்லாதார் மாட்டு, ஆராய்ந்து இது போல ஆராயப்பட்ட நற்குணம் இல்லாத மூடத்தன்மை உடையவர்களிடம் நல்ல நட்பை விரும்பி யாரும் பாராட்டி அவர்களோடு நட்பு பாராட்ட மாட்டார்கள். சோ ஒரு பேதை என்பவன், ஒரு பேதமை குணம் உடையவன் வாழ்க்கையில எவ்வளவோ விஷயங்களை இழக்கிறான். அவனுடைய அந்த பேதமையினால அவனுடைய சுயமரியாதையை இழக்கிறான், அவனுடைய எத்தனையோ நல்ல விஷயங்களை இழக்கிறான், ஒரு வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்கிற தன்மையை இழக்கிறான். இதெல்லாம் அதோ கூடவே நல்ல நட்புகளையும் அவன் இழந்து விடுவான். அதனால ஒரு பேதமை என்பது தேவையில்லை. மனிதர்களுக்கு பேதமை என்பது தேவையில்லாத ஒரு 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 தவறான ஒரு எதிர்மறையான ஒரு குணம் அப்படிங்கிறத வந்து இந்த பாடல் சொல்லுது.
அடுத்தது வந்து தன்னைத்தானே பாராட்டிக்கிறது. தன்னைத்தானே எப்ப பாரு பாராட்டிட்டே இருக்கிறது. அது என்ன மாதிரி கிடையாது, என்ன மாதிரி ஆனா அப்படி செஞ்சு முடிச்சிருப்பேன், இந்த ஆனா விண்ண வானத்தை அளந்துருவேன், மண்ணை அளந்து வான தேடி சாடிடுவேன் அப்படி அப்படின்னு எப்பவுமே தன் வந்து புகழ்ந்து கொண்டே இருப்பது. ஒரு புகழ் அப்படின்னா பிறர் சொன்னால்தான் அது புகழ். நம்மை பற்றி நாமே சொல்லிக்கிட்டோம் அப்படின்னா அது வீண் ஜம்பம். பிறர் சொன்னால்தான் அது புகழ். அப்போ இந்த பாடல் அதுதான் சொல்லுது. அப்படி நம்மளே மற்றவர்கள் தான் நம்மளை புகழணுமே ஒழிய நம்மளை நாமளே வந்து புகழ்ந்து கொண்டே இருப்பது அப்படிங்கிறது வந்து என்ன ஆகும் அப்படின்னா மைத்துனர்களால் இகழப்படுவதை போல ஆகும் அப்படின்னு. மைத்துனர்கள் வந்து இந்த பாட்டு ரொம்ப வித்தியாசமா இருக்கு. மைத்துனர்கள் அப்படின்னா ஒரு கல்யாணத்துல பாத்தீங்கன்னா ஒரு மாப்பிள்ளை வீட்டு சைடு பொண்ணு வீட்டு சைடு கிண்டல் பண்ணி பாட்டெல்லாம் பாடிப்பாங்க. அப்படின்னு நிறைய கல்யாண பாடல்கள்லாம் இருக்கு. திருமண பாடல்கள்ல வந்து பொண்ணை கிண்டல் பண்ணி பாடுறது, பையனை கிண்டல் பண்ணி பாடுறது, இந்த மாதிரி நிறைய பாடல்கள்லாம் இருக்கு. அதுல பெரும்பாலும் மாப்பிள்ளையை வந்து மைத்துனர்கள் நிறைய கிண்டல் பண்ணுவாங்க. அது மச்சான் மாமா மச்சான் உறவுல வந்து ஒருத்தர் ஒருத்தர் இயல்பா கிண்டல் பண்ணிக்கலாம். என்ன நீ இந்த மாதிரி எல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிக்கலாம். அப்போ இந்த பாட்டு என்ன சொல்லுதுன்னா, நீங்க அப்படி உங்களையே உங்களை புகழ்ந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னா மைத்துனர்கள் பலர் சேர்ந்து உங்களை கிண்டல் செய்வது போன்ற ஒரு நிலைமைக்கு நீங்கள் ஆளாகி விடுவீர்கள். அதுதான் நடக்கும். அதை வந்து ஒரு அன்றைக்கு வழக்கத்துல இருந்த ஒரு விஷயத்தை இது சொல்லி இன்றைக்கும் அந்த மாதிரிதான் இருக்கு, கேலி கிண்டல். அதாவது இந்த பாடல் சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் தற்பெருமை அடித்துக் கொண்டீர்கள் என்றால் பிறர் உங்களை இகழ்ச்சியாக எள்ளி நகையாடுவார்கள். அப்படி செய்யாதீங்க. புகழ் என்றால் அது பிறர் சொல்ல வருவதுதான் புகழே ஒழிய நீங்களே உங்களை பற்றி சொல்லிக் கொள்வது அப்படிங்கிறது புகழ் கிடையாது. நீங்களே உங்களை பற்றி சொல்லிக் கொள்ளலாம். எங்க சொல்லிக் கொள்ளலாம் அப்படின்னு அதுக்கு ஒரு நன்னூல் ஒரு விளக்கம் கொடுக்குது. சொல்லலாம் நம்மளை பத்தி நம்மளை தெரியாதவர்கள் இடத்துல ஒரு சபைக்கு போறீங்க, அந்த சபையில உங்களை பத்தி தெரியல அப்படின்னா நீங்களே அப்போ உங்களை பத்தி சொல்லிக்கலாம், நான் இதெல்லாம் செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து தவறு கிடையாது. உங்களை நீங்களே அறிமுகப்படுத்திக் கொள்வது, இதெல்லாம் நான் செஞ்சிருக்கேன்னு சொல்வது வந்து அறிமுகப்படுத்தல். ஆனால் தன்னைத்தானே புகழ்ந்து கொள்ளுதல், என்ன மாதிரி யாரும் இல்லை, என்ன மாதிரி செய்ய முடியாது, நானா இருந்தா செஞ்சு முடிச்சிருப்பேன், எனக்குதான் இதெல்லாம் தெரியும் அப்படி சொல்லிக்கொண்டே இருப்பவன் வந்து இது உண்மை என்று யாரும் நினைக்க மாட்டாங்க. ஒரு கட்டம் வரைக்கும் கேட்டுட்டு இருப்பாங்க, அப்படியா ஓகே ஓகே அப்படின்னு. ஆனால் அதுக்கு பிறகு அது எள்ளி நகையாடுவதற்குரிய ஒரு செயலாக ஆகிவிடும் அப்படிங்கிறத இந்த பாட்டு சொல்லுது. அது ஒரு பேதமை தான். தன்னைத்தானே புகழ்ந்து கொள்பவன் வந்து பேதமையினுடைய அடையாளம் தான் அது. அது வந்து ஒரு அறிவார்ந்த தனம் அல்ல. கற்றனவும் கண்ணகன்ற சாயலும் இற்பிறப்பும் பக்கத்தார் பாராட்ட பாடெய்தும் தான் உரைப்பின் மைத்துனர் பல்கி மருந்திற் தணியாத பித்தென்று எள்ளப்படும். அழகா இருக்குல்ல இந்த பாட்டு. மருந்தில் தணியாத பித்து, இது இந்த பெருமித பித்து தான். ஒரு ஒரு அது ஒரு சுய மோகம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு பெருமித பித்து. நல்லா இருக்கு இந்த பாட்டு. மருந்தில் தணியாத பித்தம். பித்தம்னா சூடு, உடம்புல பித்தம் ஏறி போச்சுன்னா அதுக்கு மருந்தெல்லாம் இருக்கு. ஒரு கொஞ்சம் பித்தத்தை குறைக்கிறதுக்கு மருந்தெல்லாம் கொடுத்து குறைப்பாங்க. ஆனா மருந்தில் தணியாத பித்தம், எந்த மருந்து கொடுத்தாலும் இந்த பித்தம் தலையவே தெரியாது. பித்தம் தலைக்கேறி போய் நிற்கும் போது தனியவே தெரியாது. என்னன்னா தன்னைத்தானே பாராட்டிக்கிற பித்தம், அது ஒரு பித்தம் தான். நல்லா இருக்கு இந்த பாட்டுல. கற்றனவும் கண்ணகன்ற சாயலும், தான் கற்ற கல்வி அதனுடைய பெருமை. கண்ணகன்ற சாயல் அதிகமான மேன்மை, சாயல்னா இங்க மேன்மை. இற்பிறப்பும் இந்த நல்ல குடியில இருக்கக்கூடிய பிறப்பு, இப்படி எல்லா விஷயங்களும் ஒருவனுக்கு ஒரு வெகுமதியாக இருக்கக்கூடிய அல்லது நற்குணமாக இருக்கக்கூடிய இந்த குணங்களை எல்லாம் பிறர் பாராட்டினாதான் அது புகழ். பிறரால் பாராட்ட, பக்கத்தார் பாராட்ட பாடைதும், பிறரால் அது கொண்டாடப்படும் என்றால் அது பெருமையை அடையும். மாறாக தான் உரைப்பும், தானே எப்ப பாரு அதை சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, ப்ளோயிங் the own trumpet அப்படி மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தா, மைத்துனர் பல்கி, மைத்துனர்னா எதிர்க்கே நின்று சாடி கிண்டல் செய்பவர்கள். அது திருமணத்துல பெரும்பாலும் மைத்துனர்கள் கிண்டல் செய்வாங்க மாமனை. அது போல மைத்துனர் பல்கி, இங்க மைத்துனர்னா உறவு இல்ல, இது போல மச்சனர்கள் நிறைய கூடிடுவாங்க, நிறைய பேர் நின்று கிண்டல் பண்ணும்படியான ஒரு நிலைமையை நீங்க அடைஞ்சிருவீங்க. மைத்துனர் பல்கி மருந்திற் தணியாத பித்தம் என்று எள்ளப்படும். இது எந்த மருந்து கொடுத்தாலும் இந்த பித்தத்துக்கு கொஞ்சம் கூட தெளிவே கிடையாது. இப்படி ஒரு சுய பிரஸ்தாபம் பண்ணிக்கிறது, தன்னைத்தானே வியந்து வியந்து போற்றிக் கொள்வது. நம்ம குறள்ல படிச்சிருப்போம், பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. ரொம்ப அழகான குறள் இல்லையா அது? பணியுமாம் என்றும் பெருமை, பெருமை நல்ல பெருமையுடையவன் தலை குனிந்து இருப்பான், அவன் பெருசா அலட்டிக்க மாட்டான். ஆனால் சிறுமையாக இருப்பது தன்னை வியந்து வியந்து தானே தன்னை வியந்து வியந்து அணிந்து கொள்ளும் அப்படிங்கிறது. இது சீவக சிந்தாமணியில ஒரு அழகான பாட்டு வரும், எங்களுக்கு பாடமா இருந்தது. நெல் கதிர் வந்து வளர்ந்து வருது, அப்ப தலை நிமிர்ந்து நிற்கும். ஏன்னா அதுக்குள்ள நெல் இன்னும் முற்றி சூழ் ஆகல அது இல்லையா? அப்ப வந்து அப்படியே ஒரு தருக்கி தருக்கி திரிவார் போல அந்த நெல் அப்படி காத்துல ஆடுது, நெல்லுடைய கதிர்கள் காத்துல ஆடுது. அதே கொஞ்சம் கொஞ்சமா அதுல பால் பிடிச்சு அது அப்படியே வளர்ந்து வந்த உடனே அப்படியே தலை குனிஞ்சு அதனுடைய வெயிட் தாங்காம அப்படியே அது குனிஞ்சிருது கதிர். அது பார்ப்பதற்கு நல்ல அறிவுடையவர்கள் எப்படி அடக்கமாக தலை குனிந்து அடக்கத்தோடு இருப்பார்களோ அது போல இருக்கிறது அப்படின்னு அந்த நெற்கதிர்களை வச்சு திருத்தக்க தேவர் ஒரு பாட்டு எழுதியிருப்பார். அது போல இங்க மருந்தில் தணியாத பித்தத்தை எவன் கொண்டிருக்கிறானோ அவன் பேதை என்று இகழப்படுவான். அது பேதமையினுடைய ஒரு அடையாளம். தன்னைத்தானே தயங்கு தருக்கி தருக்கி வியந்து கொள்வது அப்படிங்கிறது வந்து அது ஒரு முட்டாள்தனம் தான், அது ஒரு பேதமை தான். புகழ் என்றால் பிறரால் சொல்லப்படுவதுதான் புகழ், தன்னைத்தானே வியந்து கொள்வது என்பது புகழ் கிடையாது அப்படிங்கிறது இந்த பாட்டிலிருந்து வரக்கூடிய ஒண்ணு. ரொம்ப அருமையான பேதமை அதிகாரம், வித்தியாசமான பாடல்களை கொண்டிருந்தது. நம்ம அடுத்தது கீழ்மை அதிகாரம், அடுத்ததுல அடுத்த வகுப்புல பார்க்கலாம்.